பேசலாம். நம்மோடு தொலைபேசி வாயிலாக இணைந்திருக்கிறார் அஇஅதிமுகவின் சார்பில் முன்னாள் அமைச்சர் திரு வைகைச்செல்வன் அவர்கள். சார் வணக்கம். பிரதமர் நரேந்திர மோடியினுடைய அந்த சாலை சந்திப்பு பயணம் கோவையில நடைபெற்றுக் கொண்டிருக்கிறது. அதிமுக மிக பலமாக இருக்கக்கூடிய மேற்கு மண்டலத்தை பாஜக தொடர்ந்து குறிவைக்கிறது. அதன் அடிப்படையில் பிரதமருடைய பயணங்கள் தொடர்ந்து நடைபெற்று வருவதாக சொல்லப்படுகிறது. எப்படி பார்க்கிறீங்க?
வணக்கம். மேற்கு மண்டலம் அண்ணா திராவிட முன்னேற்ற கழகத்தின் எஃகு கோட்டை. இந்த எஃகு கோட்டைக்குள் யாரும் ஊடுருவி இந்த கோட்டைக்குள் ஓட்டை போட முடியாது. ஏனென்றால் புரட்சி தலைவர் எம்ஜிஆர் காலம் தொட்டு அதற்கு பிறகு புரட்சி தலைவி அம்மா அவர்களாகட்டும், இன்று வரை இருக்கிற அண்ணன் எடப்பாடியார் வரை அண்ணா திராவிட முன்னேற்ற கழகத்திற்கு மேற்கு மண்டலம் ஆதரவு தந்து கொண்டிருக்கிறது. அந்த வகையில் அண்ணா திராவிட முன்னேற்ற கழகத்தின் கோட்டையாக இருக்கிறது. பிரதமர் நரேந்திர மோடி அவர்கள் நாடு முழுவதும் ஒரு பிரச்சார பயணத்தை மேற்கொண்டு வருகிறார். அதனுடைய அங்கமாகத்தான், அதனுடைய ஒரு தொடர்பாகத்தான் நம்முடைய தமிழகத்தையும் நாம் பார்க்க வேண்டும். எல்லா இடங்களிலும் அவருடைய வாக்கு சேகரிப்பது என்பது அவருடைய கட்சி, அவருடைய கட்சியினுடைய கடமையாக ஒரு பிரதம வேட்பாளர் செய்கிறார். ஆகவே வந்து யாருக்கு வாக்களிக்க போகிறார்கள் என்பது தேர்தல் முடிவுக்கு பிறகு தெரியும். அது அண்ணா திராவிட முன்னேற்ற கழகத்திற்கு வெற்றி வாய்ப்பாக அமையும்.
திரு ஓ பன்னீர்செல்வம், டிடிவி தினகரன் உள்ளிட்டோர் பாஜகவோடு சேர்ந்து பயணிப்பது அப்படிங்கிற ஒரு முடிவுக்கு வந்திருக்கிறார்கள். ஈவன் இந்த சாலை சந்திப்பு பயணத்தில் கூட கொடிகளோடு அவர்கள் பங்கேற்றிருக்கக்கூடிய காட்சிகளை நம்ம பார்க்கிறோம். அது அதிமுகவுக்கு எந்த பின்னடைவையும் மிக குறிப்பா மேற்கு மண்டலத்தில் ஏற்படுத்தாதா?
ஏற்கனவே கொடியை அவர்கள் பயன்படுத்தக்கூடாது என்று மீண்டும் இப்போது நீதிமன்றம் உறுதிபட தெரிவித்திருக்கிறோம். ஆகவே கொடியை அவர்கள் பயன்படுத்தக்கூடாது. அண்ணா திராவிட முன்னேற்ற கழகத்திற்கென்று அதனுடைய பொதுச் செயலாளராக எடப்பாடி பழனிசாமி அவர்கள் இருக்கிறார்கள். அவர்கள் பக்கம் இருக்கிற அண்ணா திராவிட முன்னேற்ற கழகத்திற்கு தான் வெற்றி வாய்ப்பு அமையும். மற்றபடி இருக்கக்கூடியவர்கள் எல்லாம் வெவ்வேறு குழுக்களாக இருக்கிறார்கள். அந்த குழுக்களினால் எந்த பாதிப்பும் ஏற்படாது.
மிக்க நன்றி திரு வைகைச்செல்வன், இணைப்பில் வந்து உங்களது கருத்துக்களை பகிர்ந்து கொண்டமைக்கு நன்றி. அதிமுக.